எல்லாருக்கும் வணக்கங்க. கடுமையான வெயிலுங்க, எல்லாரும் எப்படி சமாளிக்கிறீங்க? அப்படியே பானை தண்ணி, கம்மஞ்சோறு, மோர், ஜூஸு இப்படியா ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் வந்து ரெசிபி எடுக்கிறது அப்படின்னா இந்த வெயிலில் வந்து அடுப்பில் நிற்கிறதே பெரிய பாடாக இருக்குங்க. சீக்கிரமாக சமையலை முடிச்சுட்டு போக வேண்டியிருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள வகையில் நான் இன்னைக்கு டிஃபன் சாம்பார் பொடி தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. இந்த டிஃபன் சாம்பார் பொடி போட்டு நம்ம டிஃபன் சாம்பார் பண்ணோம் அப்படின்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. ஹோட்டல்லாம் வைக்கிற சாம்பார் எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட் நம்ம வீட்டிலேயே கொண்டு வரலாங்க. வாங்க இப்போ இந்த டிஃபன் சாம்பார் பொடி எப்படி செய்யறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நான் டிஃபன் சாம்பார் பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. வர கொத்தமல்லி வர கொத்தமல்லி வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. நாட்டு கொத்தமல்லி தான் எடுத்திருக்கேன். இந்த ஆறில் பாதி அளவு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த கடலைப்பருப்பில் பாதி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க. அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேங்க. மஞ்சத்தூள் தேவைக்கு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. இப்போ நான் பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு காஷ்மீரி மிளகாயும் எடுத்திருக்கேங்க. இந்த மிளகாய் போட்டு வறுத்து அரைக்கும் போது பொடி வந்து நல்ல கலர் கிடைக்குங்க. இன்றைக்கி நான் வந்து இந்த டிஃபன் சாம்பார் பொடி ரொம்ப குறைவான அளவு தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. அதனால் நான் இன்றைக்கி மிக்சிலேயே அரைச்சிட போகிறேன். நீங்கள் அதிகமான அளவு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாங்க. வாங்க இப்போ இதெல்லாம் வறுத்தரலாம். இப்போ நான் வாணலியில் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு தான் சேர்க்குறேங்க. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்து ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வறுத்துட்டேங்க. இப்போ வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இதுலேயே சீரகம் சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தூள் பெருங்காயம் தான் சேர்க்குறேன், அதனால் ஃபைனலாக சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வந்து செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு தெரியும். இந்த மல்லி, சீரகம் இதெல்லாம் நல்லா வாசம் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இந்த சீரகமெல்லாம் வந்து லேசாக வெடிச்சு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்களேன், லேசாக வெடிக்கிற சத்தம் கேட்குது. இந்த மாதிரி வெடிச்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்ல வாசம் வந்துடணுங்க. நீங்கள் மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மஞ்சத்தூள் தான் சேர்க்குறேன், இதோடய சேர்த்துட்றேங்க. ஏன்னா நம்ம சாம்பார்லேயுமே மஞ்சத்தூள் சேர்த்து செய்வோம், அதனால் இது குறைவான அளவு போட்டால் போதும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் இதில் கருவேப்பிலை சேர்த்துறேங்க. இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாயும் சேர்த்துடலாம். அடுப்பை குறைச்சி வச்சே வறுத்துக்கணுங்க. நம்ம சேர்த்துருக்க கருவேப்பிலை வந்து நல்லா மொறுமொறுப்பாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம நாள் பட வச்சுருந்தா இந்த தூள் வந்து வண்டு பிடிக்காமல் இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மிளகாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. கருகிடக்கூடாது, இந்த அளவுக்கு பக்குவமாக வறுத்துக்கணும். இதில் சேர்த்துருக்க கருவேப்பிலையும் பாருங்களேன், நல்லா எடுத்து பார்த்தாலே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி பிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஆறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நம்ம இதை அரைச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கமகமாக டிஃபன் சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடியை ஓப்பன் பண்ணும்போதே வாசம் தூக்குதுங்க. வாசமும் ஜம்முன்னு வருதுங்க. இந்த மிளகாய் நெடியும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாட்டில்லையோ ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லையோ போட்டு வச்சுக்கலாங்க. இது வந்து நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா கூட ஒன்றுமே ஆகாதுங்க. வெளியிலேயே வச்சுட்டு இருக்கலாம் நம்ம. நீங்கள் ஒரு நாலு பேருக்கு டிஃபன் சாம்பார் செய்கிறீங்க அப்படின்னா இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி போட்டால் போதும். காரம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் உங்களோட சாம்பார் தூளோ அல்லது தனி மிளகாய் தூளோ சேர்த்துக்கலாங்க. அப்படியே டிஃபன் சாம்பார் பொடி அரைச்சி இந்த பிளேட்டில் கொட்டினோன்னா பொடியே வந்து வாசம் அவ்வளோ சூப்பராக வருதுங்க. இந்த பொடியே இவ்வளோ வாசம் அப்படின்னா இதை சாம்பாரில் போட்டால் எவ்வளோ வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது நம்ம அரைக்கும்போது எந்த அளவுக்கு மேக்ஸிமம் நம்ம நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சியில் இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைக்க முடியும். டிஃபன் சாம்பார் பொடியெல்லாம் கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். என்னங்க, இந்த மாதிரி டிஃபன் சாம்பார் பொடி செய்ய நீங்களும் ரெடி ஆகிட்டீங்களா? நான் இதை நல்லா ஆறினதுக்கப்புறமா தான் ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்க போகிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் சாம்பாருக்கெல்லாம் இந்த மாதிரி பொடி போட்டு வச்சா அதோட ருசியே தனிதாங்க. அதே மாதிரி நான் என்னோடய வீடியோவில் வந்து ஈஸி டிஃபன் சாம்பார்லாம் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு மெத்தட் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதோட லிங்க் கூட நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். என்னங்க, இன்றைக்கி நான் செஞ்ச இந்த டிஃபன் சாம்பார் பொடி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத விட ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.